எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து ariyalur மாவட்டம் திருமானூர் பகுதியில் இருக்கிறோம். நம்ம ariyalur மாவட்டம்ன்றது ஒரு வறட்சியான மாவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வறட்சியான மாவட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 4-5 சிமெண்ட் தொழிற்சாலை இருந்துகிட்டு இருக்கு. இந்த சிமெண்ட் தொழிற்சாலை ariyalur மாவட்டம் பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்காரு அப்படின்னு நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த கட்சி பிரமுகர்கள்லாம் நிறைய பேர் இந்த மக்களுக்காக உதவி பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அதுவும் கிடையாது. இங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சியர்களாக பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அதுவும் கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, ariyalur மாவட்டம் திருமானூர் பகுதியில் இந்த திருமானூர் பகுதி 2014 to 15 குடிசையெல்லாம் நிறைய நிறைய வீடுகள்லாம் எரிஞ்சிருக்கு. அந்த எரியும் போது பார்த்தீங்கன்னா கடைசியில் அரசு தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 15க்கு 20 வீடு சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோபிளக் கல் வச்சு வீடு மட்டும் கட்டி கொடுத்துருக்குறாங்க. இது மிகப்பெரிய வந்து அந்த டைமில் வந்து அந்த மக்களை வந்து அதாவது ஆறுதலுக்காக வந்து ஒரு சின்ன ஒரு குடிசை வீடு மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க ஆலோ பிளாக் வச்சு. அதை அவங்கள வந்து ஏமாற்றக்கூடிய வகையில் செஞ்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் வந்து எந்த ஒரு அவேர்னஸும், இது ஃபுல்லாகவே ஸ்லம் ஏரியா. இந்த ஸ்லம் ஏரியாவில் வந்து எந்த ஒரு அவேர்னஸும் பண்ணுறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற சாக்கடை அதிகமாக இருக்குது. இந்த சாக்கடையெல்லாம் இந்த குழந்தைங்களுக்கு, இங்கே இருக்கிற மக்களுக்கு நிறைய நோய்கள் தொற்று அதிகமாக உருவாயிட்டு இருக்கு. இந்த மலேரியா காய்ச்சல், டெங்கு காய்ச்சல் இது அதிகமாக உருவாயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இங்கே தூய்மையே கிடையாது. இந்த தூய்மையே இல்லாத காரணத்துக்கு என்னன்னா, இங்கே இருக்கிற பேரூராட்சி நிர்வாகம், ஊராட்சி ஒன்றியம், டவுன், அதாவது இங்கே இருக்கிற வட்டாட்சியர் அலுவலகம், வட்டார வளர்ச்சி அலுவலகம், இவங்க எல்லாமே இந்த பகுதியை வந்து கண்டுக்கிறதில்லை. காரணம் என்னன்னா, இது டோட்டலாக எல்லாமே ஸ்லம் ஏரியா. இந்த ஸ்லம் ஏரியா இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, வறுமை கோட்டு கீழே பாதி பேர், பாதி ஸ்டூடெண்ட் வந்து இங்கே நிறைய பேர் படிக்காமல் தன்னுடைய பெற்றோரை பாதுகாப்பதற்காகவும் அவங்களுடைய கஷ்டத்தை உணர்ந்தும் அவங்களுடைய வேலைக்கு வந்து வேறு வேலைக்கு போகிறாங்க. இல்லைங்களா அந்த மாதிரி வேறு வேலைக்கு ஏதாவது போய் தான் அவங்களுடைய குடும்பத்தை வந்து வாழ்வாதாரத்தை வந்து உயர்த்திக்கிறாங்க. இந்த மாதிரி சூழல் தான் இந்த திருமானூர் பகுதியில் ariyalur மாவட்டத்தில் நடந்துட்டு இருக்கு. இங்கே இருக்கிற ariyalur Kunnam தொகுதியில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராகி போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சிவசங்கர் அவர்கள் வந்து இந்த திருமானூர் பகுதியில் இருக்கிற காந்தி நகர் பகுதிக்கு வந்து இந்த மக்களை நேரடியாக சந்திச்சது கிடையாதுன்னு சொல்றாங்க. இந்த பகுதி வாழ் மக்களை வந்து ஓட்டு கேட்க மட்டும் மான சூடு சொரணை இழந்து அயோக்கிய பயலுக ஓட்டு கேட்க மட்டும் இங்கே வந்து மக்களை வந்து ஏமாத்திக்கிட்டு இங்கே இருக்கிற மக்களை வளர்ச்சி இல்லாமல் பின்தங்கிய நிலையிலேயே வச்சிருக்கானுங்க. இது எவ்வளோ ஒரு கேவலமாக இருக்குது. தமிழ்நாட்டில் இன்ன வரைக்கும் 24 ஹவர்ஸ் எல்லா இடத்துலையும் 24 மணி நேரம் பேருந்து வசதி இருக்குது. ஆனால் ariyalur மாவட்டத்தில் வந்து 24 மணி நேரம் பேருந்து வசதி கிடையாது. 24 மணி நேரம் பேருந்து வசதி இல்லாமல் அப்படி இருந்தால் இந்த பகுதி வாழ் மக்கள் எப்படி வேலைக்கு போவாங்க? வேலைக்கு போகிற சூழ்நிலை உருவாகாது. அவங்களுடைய பின்தங்கிய நிலையிலே இருப்பாங்க. அவங்க குடும்பம் எல்லாமே வறுமையில தான் இருக்கும். அன்றாட தொழில் இங்கே இருக்கிற சின்ன சின்ன அந்த மணல் அள்ளுறதோ இல்லை கல் பறக்கிறதோ இல்லை செங்கல் சூளை வேலை, கொத்தடிமையோ இது போன்ற வேலைகளுக்கு தான் தன்னுடைய வாழ்வாரத்தை கொண்டு போவாங்க. காலமுள்ளா இங்கே வீட்டுக்குள்ளே இந்த குண்டு சைடில் குதிரை ஓட்டுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி வாழ்க்கையை வளரும் போது இவங்களுடைய வீடும் சரி, இவங்க கலாச்சாரம், கல்ச்சர் எதுவுமே மாறாது. ஸோ மாறாத சூழ்நிலையில் இவங்களை என்ன மாதிரி நிலையில் மாற்றி நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்களால உயர்ந்த இடத்துக்கு வர முடியாது. கல்வி ரீதியான விழிப்புணர்வு கிடையாது, போதை பழக்க ரீதியான விழிப்புணர்வு கிடையாது. சின்ன சின்ன பசங்க எல்லாமே வெத்தலை பாக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து பயன்படுத்துறதுனால அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கை எல்லாமே பெருமளவில் பாதிக்கப்படுது. இவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த திருமானூர் வளர்ச்சி பகுதியில் பார்த்தீங்கன்னா சுற்றி உள்ள எல்லாமே குடிசை வீடாக இருக்கு. மீண்டும் வந்து குடிசை வீட்டில் தான் அவங்களுடைய வாழ்வாதாரமே இருக்கு. அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்கான சப்போர்ட்டிவ்ல இங்க இருக்கிற அரசு துறை அதிகாரிகள் எந்த அயோக்கிய பயல்களுமே வர கிடையாது. அதாவது அயோக்கிய பயலுன்னா அவங்களுக்கு கோவம் வந்திருக்கும் டக்குன்னு இல்லையா? அரசு துறை அதிகாரிகள்ல சில பேர் நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவனும் இருப்பாங்க. இவங்க யாருமே உண்மையிலேயே மனசாட்சி இருந்தா இந்த ஸ்லம் ஏரியா பகுதியில் வந்து இந்த மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். மக்களுக்கு கரெக்டாக 5 ஆண்டுக்கு ஒரு முறை ஓட்டு கேட்க மட்டும் நல்லா நல்லா புடுங்கி எடுத்துக்கு நல்லா ஓட்டு கேட்க மட்டும் வந்துடுறாங்க அரசியல்வாதிங்க. இந்த அரசியல்வாதிகளை இந்த மக்கள் வந்து சூடு சொரணை இருக்கிற மக்கள் எல்லாம் பண்ணோம் செருப்பை கழட்டி அடிச்சு அனுப்பி விட்டாங்கன்னா செம்மையா இருக்கும் அப்படின்னு தான் எல்லாமே எதிர்பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா அந்த வகையில இந்த ஸ்லம் ஏரியா மட்டும் இப்படி குடிசை வாழ்வில் சாக்கடை தண்ணி ஓடுற பகுதியில் நோயில் இருந்துக்கிட்டு டெங்கு காய்ச்சல், மலேரியா, டைபாய்டு போன்ற நோயில பாதிக்கப்பட்டு தான் தங்களுடைய வாழ்வாதாரத்தை வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இதெல்லாம். இவ்வளோ ஒரு கேவலமான நிலைப்பாட்டில் இங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சியும் சரி, இங்கே இருக்கிற அமைச்சரும் சரி, இதை ஆய்வு பண்ணாமல் இன்ன வரைக்கும் பெருமை பீத்துற இந்த விடியல் ஆட்சியில், திராவிட ஆட்சியில் இப்படி ஒரு சூழல் இருந்தால் இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் எவ்வளோ அளவுக்கு பாதிக்கப்படும்ன்றது இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரிய வரும். நன்றி, வணக்கம். மற்றும் வேறொரு நிகழ்வோடு உங்களை சந்திப்போம். Evidence Parvai, MSP Manibharathi.